ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் civil engineer we Bharathkumar, ஆகன் construction, அண்ணா சாலை, திருச்சி. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டுடியோ டைப் construction வீடுகள். அதாவது வந்து அஹ், குறைந்த செலவில் நம்ம குறைஞ்ச இடத்துல குறைஞ்ச செலவில் வீடு கட்டுற ஒரு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஒன் பிஹெச்கே டூ பிஹெச்கே அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். நார்மலாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம அதை எதுக்கு சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். ஒன் பிஹெச்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அதான் ஒன் பிஹெச்கேன்னு சொல்லுவோம். டூ பிஹெச்கே அப்படின்னா ஒரு ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அதே மாதிரி ஒன் ஆர்கே அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு தெரியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஒன் ஆர்கே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒரு கிச்சன், இதுதான் ஒன் ஆர்கே. இது வந்து இப்போ சென்னையில் நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்குது. ஒன் ஆர்கே அப்படிங்கிறது studio house தான் அப்படி சொல்லுவாங்க. ஒரு ரூம் ஒரு கிச்சன், அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கும் அந்த ஸ்டுடியோ ஹவுஸில். இப்போ சென்னையில் வந்து இப்போ மேக்ஸிமம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இது மாதிரி studio house வந்து மேக்ஸிமம் நல்ல ப்ரைஸில் போயிட்டுருக்கு. இதை நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு நம்ம studio house கட்டும் போது ஸ்டைலாகவும் இருக்கும். ஸ்டை இந்த வீடு பார்த்திங்கன்னா உள்ள இன்டீரியர்லாம் பண்ணால் ஸ்டைலிஷாகவும் கட்டலாம். அதே மாதிரி இதில் டாய்லெட் தவிர வேறு எங்கேயுமே வந்து தடுப்பறைகள் இருக்காது, அதாவது பார்ட்டிஷன் வால் இருக்காது. என்னடா இது இப்படி சொல்கிறியடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ஸ்டுடியோ ஹவுஸுங்கிறது இதுதான். ஏன்னா ஒரு பெனிஃபிட் இருந்துச்சுன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்க தான் செய்யும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் வந்து மேக்ஸிமம் வந்து இது மாதிரி வீடுகள் வந்து நல்ல இப்போ பீக்கில் போயிட்டுருக்கு. இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஓகேங்களா? இது வந்து இப்போ ஒரு குறுகிய இடம், அதாவது மூணு மீட்டருக்கு மூணு மீட்ரு இருந்தால் கூட போதும். மூணு மீட்டருக்கு மூணு தொண்ணூற்றேழு ஸ்கொயர் ஃபீட் இருந்தாவே இந்த வீட்டை நம்ம கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடலாம். இந்த வீடெலாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இடம் வச்சுருக்காங்களா அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் இடம் வச்சுட்டு கொஞ்சம் காசு வச்சுருக்கவங்களுக்கு இது மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் studio house பண்ணோன்னா. அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ இது நல்ல சென்னையில் வந்து இப்போ நல்ல பீக்கில் இந்த ஹவுஸ்லாம் போயிட்டுருக்கு. அது படித்த பசங்க, வேலை தேடுற பசங்க, அவங்களுக்குலாம் இது நல்ல ஒரு இந்த மாதிரி studio house வாடகைக்கு, ரெண்ட்டுக்கு, இல்லை டோட்டலாக ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு பர்மனெண்ட்டாக இந்த ஏரியாவில் நம்ம வந்து சிட்டியில் வந்து நம்மளுக்கு ஒரு வீடு வாங்கணும், வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இடம் ஆனால் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது மாதிரி ஹவுஸ் studio house கட்டுறது ரொம்ப நல்லதாக இருக்குது. அடுத்து வந்து இதில் வந்து ஒரு பொருள், அதாவது வந்து இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வந்து பொருள் சேர்க்குறது வந்து நம்மளுக்கு வந்து பொருள் சேர்க்காதவங்களா இருக்கணும். எப்படின்னு சொன்னால், பொருள் சேர்க்காதவங்கன்னா வீட்டில் அதிகம் திங்ஸ் இல்லாதவங்களா இருக்கணும், வச்சுருக்கணும். ஒரு மூணு பேர் தான் மட்டும்தான் இந்த ஸ்டுடியோ ஹவுஸில் இருக்க முடியும். இதில் இருக்க டிஸ்அட்வான்டேஜ், பெரிய டிஸ்அட் டிஸ்அட்வான்டேஜ் இதுதான். மூணு பேர் இல்லைனா ரெண்டு பேர்த்துக்கு மேலே வந்து இருக்கிறது வந்து ரொம்ப அன்சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸு, அதாவது குழந்தை குட்டிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் வந்து இந்த வீடு வந்து சூட் ஆகாது.
இப்போ எதுனால இது டிஸ்அட்வான்டேஜ் நான் சொல்கிறேன்னா, இப்போ டிவி ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா இன்னொருத்தவங்க தூங்கும் போது வெறும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், சவுண்டை கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு ப்ரைவசி இருக்காது. அதே மாதிரி ச கிச்சனில் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா காரம் நெடி இது மாதிரி வாடைகள் இது மாதிரி இது வந்துட்டுருக்கும். இது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. அதே இதில் ஒரு மெயினான இது யாருக்கு சஜஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் கம்மியாக இருக்குப்பா, நான் வீடு கட்டணும், குறைஞ்ச காசில் கட்டணும், நல்லபடியாக ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கும் அப்படின்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இது நல்லா இப்போ பீக்கில் வளர்ந்துட்டு வருது. இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளும் பண்ணிகிட்ருக்கோம். ஆகன் construction Trichy அண்ணா சாலை இருக்குது. உங்களுக்கு எதுவும் வீடு இது மாதிரி studio house பற்றி தெரிஞ்சுக்கணும் மேலேனா எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது மாதிரி வீடு construction studio house construction பண்ணணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே என் நம்பரும் என் பார்ட்னர் நம்பரும் தரேன். அண்ணா சாலை ஆஃபீஸ் இருக்குது, ஆஃபீஸில் வந்து கூட பேசுங்க. இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதில் வந்து பேசுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.